அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 21/9/2025 புரட்டாசி மஹாளய அமாவாசை. வருடத்தில் 12 அமாவாசைகள். இதில் மிக மிக முக்கியமான அமாவாசை தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை. இந்த புரட்டாசி மாதத்துல மகாலயபட்ச நாட்கள், மகாலய அமாவாசை இவையெல்லாம் முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுது. இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை நாளில் முறையான திதி தர்ப்பணம் கொடுக்கும் குடும்பத்திற்கு 7 தலைமுறைக்கும் கடன் இருக்காது, கர்ம வினை இருக்காதுன்னு சொல்லப்படுது. பித்ருதோஷம் நீங்குவதற்கும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்குவதற்கும், செல்வந்தர் ஆகும் யோகம் ஏற்படுவதற்கும் இந்த நாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளியுங்கள். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல இந்த ஒரு காய் கிடைத்தால் கண்டிப்பா உங்களுக்கு யோகம் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. ஏன்னா சில விஷயங்கள் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் கிடைச்சிடாது. முக்கியமா ஒரு பொருளை நம்ம தேடும் போது பாருங்களேன், அது கிடைக்கவே கிடைக்காது. ஆனா சில விஷயம் நம்ம வந்து தேட மாட்டோம், எதேச்சும் இது இன்னைக்கு வேணும் அப்படின்ட்டு வரும், நம்ம கண்ணு முன்னாடி தட்டுப்படும். அது மாதிரி சில விஷயங்கள் நமக்கு கிடைச்சிச்சுன்னா நமக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் இருக்குன்னு அர்த்தம். அதுவும் செல்வந்தர் ஆகக்கூடிய யோகம் நமக்கு வரப்போகுது அப்படின்னா புரட்டாசி மகாலய அமாவாசை இந்த ஒரு காய் உங்களுக்கு கிடைச்சாலே போதுங்க. ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வீட்டில் கலசம் வைக்க போறீங்க, நாளைய தினம் கலசம் வைக்க போறீங்க அப்படின்னா அந்த கலச தண்ணீருக்குள்ள கூட இந்த காயை நீங்கள் போட்டுக்கலாம். தன ஆகர்ஷண சக்தியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காய்ன்னு சொல்லலாம். செல்வந்தராகும் யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காய்னும் இந்த காயை சொல்லலாம். வேற ஒன்றும் இல்லைங்க, எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும். ஜாதிக்காய், ஜாதிக்காயை வாங்கி தண்ணீரில் போட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைக்கணும். பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் காலை அந்த தண்ணீரில் குளிச்சுட்டு அந்த ஜாதிக்காய் எடுத்து நீங்கள் கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா அதாவது விருட்சத்துக்கடியில் போட்டுருங்க. இல்லை ஜாதிக்காயை காய வச்சு பொடி பண்ணி அந்த ஜாதிக்காயை தூபத்தோட, அதாவது சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அதோட சேர்த்து நீங்கள் எப்போனாலும் பயன்படுத்திக்கலாம். பூஜை அறையில் தண்ணீரில் நாளை தினம் ஜாதிக்காயை போட்டு வைத்தால் தன ஆகர்ஷண சக்தியும் இறையருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.